நல்லா நல்லா கட்டியமாக வச்சுக்க. ஆ ஆ ஆ போய் போட்டு வாமா. ஏய், அங்கே நான் ரெண்டு பேரும் அவன் போஸ் கொடுத்து நின்றுக்கிறான், நீ அங்கே போய் நின்றுட்டு இருக்கிற, இடுப்புல கை வச்சு நின்றுக்கிற.
ஏ மாமா, நானா
அப்பா ஆக மாட்டேப்பா.
சின்ன பிள்ளை எப்படி வேலை பார்க்குது, இடம் மட்டும் வேணும் நின்றுக்கிட்டு இருக்குது.
ஏ மாமா, ஏ மாமா,
அது நினக்கு தான் மரியாதை கொடுக்குது, நீ அவளுக்கு தான் மரியாதை கொடுக்குற. நீ
அப்போ வீடு மட்டும் அப்படி சும்மா இப்படி வந்துருமா ஆட்டி ஆட்டிக்கிட்ட.
ஏ ஏ இங்கே பாரியா, ஏ இங்கே பாரியா, நான்லாம் ஏ நான் சொல்கிறேன் கேளியா, நான்லாம் ராஜா பகவத் மாதிரி இருக்க வேண்டிய ஆள்.
கஷ்டப்பட்டால் தான் வீடு, இல்லைன்னா கிடையாது. இல்லை மொத்தமாக அந்த பிள்ளை பேர் மேலே எழுதி வச்சிடும். ஆ ஏ போடா, பாத்து முள்ள பிறந்தவனா வாடா, வந்து கல் வந்து தூக்கடா.
நான்லாம் செங்கல்லாம் தூக்க மாட்டேன்,
உனக்கு வீடுன்றதே விட மாட்டேன்டா.
நம்ம ரெண்டு பேரும் இங்க கல்ல தூக்கி இருக்கா
நான்லாம் செங்கல்லாம் தூக்க மாட்டேன் மாமா.
வாடாங்க
சோவாசிய நிக்கிற பத்தியா?
மாமா
போடா, அப்படி வீடு மட்டும் கேட்குற வாடாங்க.
அம்மா,
என் புருஷனை விடுப்பா, விடு.
அப்போ வீடு மூசா கேட்குறானே.
நீ உனக்கு என்ன இருக்கிற இருக்கு, விடு விடு விடு, வரேங்க விடு.
ஆ ஆ சரி வாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து கல் தூக்குங்க. ஆ ஆ சரி வா, கூப்பிட்டு பிடிச்சனா.
நான் என் பொண்டாட்டி வரதில்ல, கூட்டி சேர்த்துக்க போ, நான்லாம் செய்ய மாட்டேன்.
ஆ ஆ தூக்கிட்டு வாடாங்க. இப்போ வரலன்னா வச்சுங்க, அடிக்கிற அடி எப்படி தான் வீரமா சேராத்து பார்த்துருங்க.
பதடா எனக்கு ஒரு மகனும் பொண்டாட்டியானும் வேலை சேர்க்க மட்டும் ஆகுதையா ஆகுதையா?
ம் ஆ அது தனியாக ரூம் வேணுமா?
ஆ
ஐயோ மாமா, பசா பொண்டாட்டி தலைமையில் வையா, அது மாதிரி தள்ள வையா.
ஆ
ஏய் சரோஜா, தூயின் போடி.
ஆ புடி. ஆ
எச்ச
நம்மளுக்கு
ஏன் புடுறாங்க, பொட்டை
பேசுற எச்சு செச்சுருவேன்.
நம்மளுக்கு
பிள்ளைகிட்டே போய் சண்டைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. புடுறாங்க, தூக்கிட்டு போகிறாங்க.
இரியா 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 வையா வையா, உன்னை ரெண்டு வையா
ஆ ஒன்றும் நான் நிறைய திங்குறான்ல, அதான் நிறைய தூக்குவான் அவன்.
வையா வையா வையா, புரிய மத. போ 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 போ, இரு வர.
ஏய் சொன்னா நீ இப்புறமேட்டு கல் தூக்காத. பசங்க எத்தனை கல் பிடிக்குது.
மாமா வா வா, சொன்னா ஓடியா ஓடியா, சொன்னா ஓடியா ஓடியா, சொன்னா தூக்கு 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 முடியலடி, தூக்க முடியலடி, தூக்க முடியலடி.
ஏய் ஏய் போடா போடா. ஏய் பிடிக்காத பிடிக்காத பிடிக்காத, போடா, தூக்கிட்டு போடா.
அப்பா கொடுப்பா,
திங்கிற தீனிக்கு தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போடா.
தூக்கிட்டு போடா இருக்க.
புளிமா புளிமா. ஆ
அப்பா நேசமா இருக்கப்பா, வெளியிறாங்கப்பா.
ஆ ஓ சொத்து கேட்குறல்ல, அந்த தூக்கு புடி. அங்கே என்னடா உட்காந்துக்கிற? வாடாங்க. ஏய் வாடாங்க,
அம்மா ஐயோ இரியா ரெஸ்டியா.
நான் வயசான காலத்தில் நான் தூக்கி விட்றேன் உனக்கு.
ஐயோ ஐயோ மாமா, ஐயோ என்னயா நீ ஒன்று.
இந்த புடா
ஐயோ மாமா, இது நல்லது இல்லையா மாமா?
புடா நீ
அம்மா நானா ஜம் நானா மாமா, நானா ஜம்
போடா, தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போடா,
இங்க நாங்க செங்கல் தூள் விக்கிறதா
தூக்குடா.
மாமா
இங்க சோவாசி உட்காந்துருக்க.
ஜிம்பாடி ஜிம்பாடின்றியா? தூக்குடா தூக்குடா.
அம்மா நானா ஜம் நான் மாமா நானா ஜமீன்தார் வீட்டு பையன் மாமா, என்ன செங்கலை தூக்க சொல்கிறேன் நீ?
போடா, பாத்ரூம்ல போனது நீ செம்னு விட்டு பையன், நீ செம்னு விட்டு
ஆ
மாமா
பையன்.
ஆ
அந்த ஜமீன் வாசக்காடை எப்படி இருக்குதுன்னு கூட தெரியாது.
இங்க நம்ம தூக்கிட மாட்டோம்.
அப்பா
இப்ப நீ தூக்க அடுத்தாப்புல அடி உனக்கு.
ஏய் எல்லாம் ஆள் ஒரு உத உதக்கிறீங்க அவனை.
சொன்னா போ, இஷ்டா இஷ்டா.
அப்பா சின்ன கொடுப்பா.
நான் மச்சான் கதை தூக்கின்னு போவா,
சின்னத்தா இந்த ஒரு வாட்டி பெரிய கல்லு மட்டும் தூக்கிட்டு போமா, அடுத்தது சின்ன கல்லு கொடுக்கலாம்.
மச்சான் கதை தூக்கின்னு போவா. சொன்னா இஷ்டவா சொன்னா ஓடியா ஓடியா சொன்னா.
ஏய் தூக்குடா தூக்குடா. எந்தரா.
யோ மாமா, என்ன மாமா?
ஏய் இப்போ இந்த கல்லு தூக்கிட்டு போற இல்லையா?
மாமா நான்லாம் தூக்கின்னு போக மாட்டேன் மாமா.
தண்ணி ஊத்து சொல்ல சொல்ல கேட்க மாட்டான்.
சொன்னா கேட்க மாட்டேன்.
ஊத்து அவன் மேல ஊத்து, தூக்கிட்டு போட்டோம்.
எந்திரி, நானும் கேன வச்சிருக்கேன் உனக்கு.
போங்க. எத்தனை தடவை பார்க்கறது அவனை?
ஐயா ஆளை பாரு.
மாமா தூக்கு மாமா, இதான் லாஸ்ட் டைம்,
நாங்க
அப்பா
தூக்க மாட்டேன் மாமா.
ஏன் செவத்துக்கெல்லாம் தண்ணி போடுது? தண்ணி ஊத்துறான், இது கல் தூக்க மாட்டேன்ற, ஒன்று தூக்க மாட்டேன்ற.
அக்கா கொஞ்சம்
அனு மேல ஊத்து பண்ணடி.
ஏடா
ஐயோ மாமா போதியா? ஐயோ
ஆ ஆ, நீ பண்ணத்தம்மா கரெக்டான வேலை.
அப்பா, இப்ப எப்படி வேலை பார்க்குறேன்? தூக்கிடியா வெங்காயம்?
நீ பண்ணத்தம்மா கரெக்டான வேலை.
தூக்குடா வெங்காயம்.
புரியாத?
அண்ணா ஓவர பேசாத. ஏதோ உங்களை நம்பி வந்துட்டேன் சொல்லி என்ன ஓவர பேசுறீங்களாண்ணா?
யாரு யாரு இதை என்ன இட்டு வந்தீங்க?
ஆ ஆ
ஏய் புறாத, புரியா புறா.
அதான் வீட்டோட மாப்பிள்ளை வரக்கூடாதுன்னு சொல்கிறது.
ஆ
பாத்தியா என்னென்ன பேச்சு பேசுறீங்கன்னு?
உனக்கு ரெண்டு பொண்டாடி கேட்குறியா மாப்பிள?
ஆ
ம்,
போடா, தூக்கிட்டு போடா.
ஏமால்டா வெங்காயம்.
ஏ சொன்னா வாயா மூடிடி.
போ போ.
நீ ஏமா உக்காந்துட்டாங்க வேலை பார்த்துக்க?
வீட்டோட மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னது என்ன ஏன் தப்புடி?
ஐயோ வெயில் அடிக்குது.
குடிச்சுக்கப்பா.
ஆ
ஏ ஓ இரா நான் வா வா
பாத்திரங்கப்பா.
ஆ, இவர் யாருக்காரு?
வா சொன்னா வா வா என் பொண்டாரு வா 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 பாட்டு.
செல்லு செல்லுன்னு யாருக்காரு? ம் ம்
ஓ இதெல்லாம் நான் இருக்க வேண்டியது.
ஆ
என்ன பண்ணுறது, என் கரகம் வீட்டோட மாப்பிள்ளை வந்து நான் மாட்டின்னு இருக்கிறேன்.
ம்
என்ன பண்ணுறது? என்ன டார்லிங் பேச மாட்டேன்?
வாய் மூடிக்கிட்டு நின்று
நான் புறம்போக்கு கல் தூக்கு வாடான்னா போ ஒரு மூணில் போய் பதங்கிட்டேன். ஆ பொண்ணை இறக்குறதுக்குன்னா முன்ன முன்ன ஓடுற திட்ட
அம்மா என் பொண்டாட்டி இருக்காம்மா, நான் யார் இருக்குவேன்? நான் தான் இருக்குவேன்.
யாரு?
அப்பா தண்ணி இருக்குதுப்பா.
உன் பொண்டாட்டி அங்கே தண்ணியா? தண்ணியாம்மா? இந்த ஈரமா வரான்.
என் குறுக்கே முடிச்சு விட்டாங்க.
பிரச்சனை இல்லைங்க. ஆ இப்படி
போதுமா போதுமா?
போதுமா சொன்னா? ஆ போ போ சரோஜா
ஆ
ஏன்னா போதும்.
வா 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 வா.
கை கழுவிடும்.
ம்
தண்ணி வீணாக்காதடி, சிக்கனமாக பயன்படுத்தணும் தண்ணியை, புரியுதா?
ஊத்தடா நாய்.
ஏ மாமா வா மாமா, அப்படியே ஆ காட்டுறேன். ஆமா வையா மாமா. ஏய் ஓ மாமா வாயில் எப்படி மாமா கரெக்டாக ஊற்ற முடியும்?
இதடா பண்றா? தண்ணி ஊத்துறான்னா மூஞ்சில வரைக்கும் தண்ணி ஊத்தல, மூக்குல தண்ணி ஊத்துற.
மாமா மாமா வாயில் எப்படி மாமா கரெக்டாக ஊற்ற முடியும் தண்ணியை?
நீ எப்படிடா கீழே இறங்குறன்னு பார்க்கற. மொள்ளு ஊத்துறான்னா மூஞ்சி மேலே ஊத்துற, நீ எப்படி கீழே இறங்கி வர பாப்பா வரான்.
ஓ இறக்கியா இல்லையாடா?
டேய் முடிஞ்சா கீழே குதிரா அங்கிருந்து.
யோ யோ மாமா வா மாமா, மாமா வா மாமா.
ஆமா முடிஞ்சா கீழே குதிரா, கீழே குதிரா.
அட போயா கரகம்.
எனக்கு தண்ணி மொண்டு ஊத்துறான்னா
இந்த மாதிரி செவரு ஏறி பிடிச்சி ஏறி பிடிச்சா என் மகளை கட்டுப்பாரு நான்.
உன் மகளை கரெக்ட் பண்ணியா?
ஆ ஆமாம், எத்தனை செவரு ஏறி ஏறி பிடிச்சிருப்பேன் நான்.
ஆ யார் நீயா?
இந்த செவருல ஒரு செவரு எனக்கு.
ஆ
என்னன்னு சொல்ல,
ஏய் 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 அடிக்காத
ஆ
என்னன்னு சொல்ல?
அடிக்காத.
ஆ
பாரு,
ஏய் அடி ஏய்
ஆ
எனக்கு இந்த புத்திய இப்படிதான் உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்க.
ஏய் ஏய்
என்ன ஏமாத்திட்டு பாரு.
ஆ பாத்தியா?
கேட்கல, எங்க அப்பா பேச்சு கேட்கல, உனக்கு மரியாதை
ஆ தண்ணி. ஆ
ஏய்
கொடுத்து வந்தேன். கேட்கல,
அவனை அடிச்சு கொள்றதுக்கு ஓடுமா,
ஓ
ஆ பேச்சு கேட்கல.
அடிமா ஓடுமா, விடாது அவனை தோர தோரத்தை அடிக்குமா, ஓடுங்கம்மா.